Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு, ரகசியங்களைச் சொல்லக் கூடாது.
அன்பு அறிந்தபின் அல்லால் யார் யார்க்கும் தம் மறையை முன் பிறர்க்கு ஓடி மொழியற்க வின்குறுவான் கொல்வாங்கக் கொன்றபின் அல்லது உயக்கொண்டு புல்வாய் வழிப்படுவார் இல்.
பொருள், அன்பறிந்த பின்னரே ஒருவருடன் தன் மறைபொருளை பகிர வேண்டும். அதுவரை மற்றவர்களுக்கு முன் தன் ரகசியங்களைச் சொல்லக் கூடாது. கொல்வதற்கு முன்பு ஓடிச் சென்று மானை பிடிப்பது எப்படி சாத்தியமில்லையோ, அதுபோல, அன்பு இல்லாதவர்களிடம் தன் ரகசியங்களைச் சொன்னால், அதனால் ஏற்படும் விளைவுகளைப் பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள்.
பழமொழி: உயக்கொண்டு புல்வாய் வழிப்படுவார் இல்.
கருத்து, அன்பு மற்றும் நம்பிக்கை இல்லாதவர்களிடம் நம் ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடாது.
Meaning in brief, we should not reveal our secrets to those who do not love and trust us.